Hello friends, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காலிஃப்ளவர் மல்லிகை. இது டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம், வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிட்லாங்க. இந்த காலிஃப்ளவர் மல்லிகை பண்ணுறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்க காலிஃப்ளவர் வந்து எடுத்துக்கலாம். இந்த காலிஃப்ளவர்லேருந்து இது மாதிரி அடியில் இருக்க அந்த இலையை வந்து கட் பண்ணி எடுத்த பிறகு இது மாதிரி கையிலே வந்து ஈஸியாக வந்து உடச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாக இருக்கிற பீஸை மட்டும் வந்து கத்தியை வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாக போட்டுறாதீங்க, அப்போ வந்து நமக்கு கிறிஸ்பியாக கிடைக்காது. கொஞ்சம் மீடியம் ஷேப்பில் போட்டால் தான் நமக்கு உள்ள வரைக்கும் நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த ஷேப்பில் வந்து கட் பண்ண பிறகு இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இல்லை இந்த காலிஃப்ளவர் வந்து சின்ன சின்ன புழுக்கள் இருக்கும். சில சமயம் வந்து நம்ம கண்ணுக்கு வந்து தெரியாதனால இந்த ப்ராசஸ் வந்து கண்டிப்பாக பண்ணணும். இது ஒரு பேனில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக வந்து கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்க காலிஃப்ளவரை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெந்நீர்லேருந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி செய்யும்போது அதில் இருக்கிற புழுக்கள் வந்து ரொம்ப ஈஸியாக வந்துடும். இந்த ப்ராசஸ் வந்து கண்டிப்பாக பண்ணணும். நல்லா தண்ணி வடிகட்டின பிறகு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு வந்து நம்ம ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி நிறைய வந்து மல்லி இலைகள் வந்து சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா, உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு எட்டு பல் வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா விழுதாக வந்து இது போல் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த காலிஃப்ளவரோட ஆஃப் டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஆஃப் லெமனு, இந்த காலிஃப்ளவர் மல்லிகைக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு, ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கொத்தமல்லி பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு டீஸ்பூன் வந்து அரிசி மாவு. கார்ன்ஃப்ளவர் பார்த்திங்கன்னா ஒரு நல்லா ஒரு பைண்டிங் பர்பஸ்க்காக, அரிசி மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம கொத்தமல்லி அரைக்கும் போது வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கோம். அந்த தண்ணியை வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் வேணால் லைட்டாக வந்து தண்ணி வந்து தெளிச்சுக்கோங்க. நம்ம சேர்த்த எல்லா பொருளும் வந்து இந்த காலிஃப்ளவரும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. எல்லா பக்கமும் நல்லா படணும், உள்ள வரைக்கும் மசாலா வந்து இறங்கணும். இப்போ இந்த காலிஃப்ளவர் அஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் வந்து ஒரு கடாயில் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட்டான பிறகு நம்ம ஊற வச்சிருந்த காலிஃப்ளவர் வந்து ஒன்று ஒன்றா வந்து சேர்த்துக்கோங்க. போடும்போது வந்து எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்கணும். காலிஃப்ளவர் சேர்த்த பிறகு ஸ்டவ்வோட ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஒரேடியாக சேர்க்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் மசாலா தடவின பிறகு ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஊற வச்சு செய்யுங்க. அப்போ தான் வந்து மசாலா ஃபுல்லாக உள்ளே நல்லா இறங்கி நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மசாலாவும் நல்லா உள்ளே வந்து நல்லா இறங்கி இருக்கும். அது போல் சேர்த்த உடனே வந்து மிக்ஸ் கொடுக்காதீங்க. ஒரு ஃபைவ் டு டென் செகண்ட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் அந்த உள்ள வரைக்கும் நல்லா குக் ஆகிட்டு நல்லா மொறு மொறு நமக்கு இந்த காலிஃப்ளவர் வந்து கிடைக்கும். நல்லா வந்து கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும். இந்த எண்ணெயோட சலசலப்பு நல்லா அடங்குனதுக்கப்புறம் நம்ம எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ இந்த எண்ணெயோட சலசலப்புலாம் அடங்கி இந்த காலிஃப்ளவரோட கலர் கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இதை நம்ம வடிகட்டி ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இதே போல் இருக்கிற மீதி காலிஃப்ளவரும் இதே மெத்தடில் வந்து நம்ம ஸ்லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அந்த மல்லியோட ஃப்ளேவரோட அந்த கலர் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும் சா பார்க்குறதுக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த லெமன் ஜூஸோட புளிப்பும் இந்த மல்லியோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வந்து காலிஃப்ளவர் மல்லிக்கு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். இல்லைக்கா நீங்கள் ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கு வெரைட்டி ரைஸ்க்கும் சைட் டிஷ் கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த கண்டிப்பாக வந்து இந்த காலிஃப்ளவர் மல்லிகை வந்து நீங்கள் ஒன் டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் ஒரு டைம் வந்து காலிஃப்ளவரில் வந்து செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து எப்பயுமே இது மாதிரி தான் செய்வீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
பண்ணுறது ரொம்ப ஈஸி, ரொம்ப குயிக்காக பண்ணலாம். ரொம்ப நமக்கு அதிக மசாலாலாம் எடுக்கல, ரொம்ப சிம்பிளான மசாலா தான். டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனல் வந்து லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.